அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுல குரு பகவானும் ஆரம்பிக்கும் காலத்துல அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வெளிநாட்டு நண்பர்களுக்கு இந்த தடவை ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நண்பர்கள் நிறைய வெளிநாட்டு வேலைக்குண்டான முயற்சிகள் பண்ணாங்கன்னா, சிலர் ரொம்ப வருஷமா படிக்காம இருந்துட்டு வெயிட் பண்ணி ரிசல்ட்காக இந்த சிஏ படிக்கிறவங்க, பிஹெச்டி படிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான நாலைந்து வருடமாக ரொம்ப ஒரு அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த புதியதாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா அவங்க வந்து எதை செய்யணும்னு தெரியாமையே செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்னு இருக்கும். கடந்த ஒரு வருஷமாக எட்டு மாசமாகவே அவங்களுக்கு வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. அதை ரிஷப லக்னக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். மே மாசம் முதல்ல புதிய முயற்சிகள் ஏதாட்டி பண்ணாங்கன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணணும்னு சொல்லிக்கலாம். இந்த மிதுன லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் உங்களுக்கு வந்து நல்ல நிலையில இருக்குது. இந்த கடக லக்னம் எப்போதுமே ஒரு முடிவை வந்து ஒண்ணு போல எடுக்க மாட்டாங்க, உடனே உடனே மாத்தி எடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட A L P ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேன். நண்பர்களுக்கு வணக்கம்.
மேம்? இப்போ தமிழ் புத்தாண்டு வேற வரப்போகுது இல்லை மேம். இந்த புத்தாண்டு பொதுவா எப்படி மேம் இருக்கு? ஏன்னா பல வருஷமா வந்து கொஞ்சம் சரியில்லாம தான் போயிட்டு இருக்க நேரம், இந்த புத்தாண்டாவது நல்லதா அமையுமா?
கண்டிப்பாக இந்த புத்தாண்டு வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வேண்டிக்கிறேன். இந்த வருடம் பிறக்கக்கூடியது வந்து தமிழ் புத்தாண்டு மிக சிறந்த புத்தாண்டாக இருக்கணும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மேம்.
நன்றி. இது வந்து தனுசு லக்னத்துல பிறக்கக்கூடிய லக்னம். இந்த தடவை நமக்கு எல்லா தடவையும் அப்படிதான் பிறக்கும். தனுசு லக்னத்துல பிறக்கக்கூடிய லக்னம் உங்களுக்கு சூரிய பகவான் நல்ல நிலையில இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன் அந்த சூரியனை சொன்னோம் அப்படின்னா, இந்த தலைமை பதவி, அரசியல் சம்பந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, மக்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது எல்லாமே ஒரு சிறு முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுல குரு பகவானும் ஆரம்பிக்கும் காலத்துல அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கிறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த தலைமையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்க கொஞ்சம் நல்ல நிலையில வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ சொல்ல போனீங்கன்னா நமக்கு அடுத்த இந்த மாதம் எலெக்ஷன் வேற வரப்போகுது உங்களுக்கு. ஸோ இந்த தலைமை எப்போ வேணால் மாறும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய மாதங்களில் அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். கொஞ்சம் கவனமாக இந்த உங்களுக்கு பொதுவாகவே இந்த சூரியனும் குருவும் மேஷராசியில் அமைவது அப்படிங்கிறது ஒரே வீட்டில் ரெண்டு எதிரிகள் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி நீ தான் பெருசா நான் தான் பெருசான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான். ரெண்டு பேருமே ரொம்ப டைஅப்பில் அப்படிங்கிறது அங்கே இருக்கிறாங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைமை இடங்கள்னு சொல்லக்கூடியது அரசு கட்டிடங்கள், அரசு சம்மந்தப்பட்டது, அதில் அதெல்லாம் கொஞ்சம் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். வெளிநாட்டு நண்பர்களுக்கு இந்த தடவை ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நண்பர்கள் நிறைய வெளிநாட்டு வேலைக்குண்டான முயற்சிகள் பண்ணாங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த லக்னத்திற்கு இந்த காலகட்டங்களில் மக்கள் செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் வேகமாக இருக்கும். எதையுமே உடனே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்தார்கள் என்றால் நல்லாயிருக்கும். அதுவும் புதுசாக ஆரம்பிக்கிற பிஸ்னஸ் அப்படிங்கிறது எந்த அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது நான் பொதுவாக இண்டிவிஜுவலாக அப்படிங்கிறது சொல்கிறேன், கவர்மெண்ட்டையுமே சொல்கிறேன். பொதுவாக புதுசாக ஒரு எதாட்டி ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செய்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். சில கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஒரு பெரும் பாதிப்பு அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த மாதிரி சேரக்கூடாது. ஆனால் நம்ம புத்தாண்டு பிறக்கக்கூடிய நேரத்தில் பெரிய கிரகங்கள் சேர்க்கையும் அதே மாதிரி நமக்கு ஒரு அழுத்தம் தரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது பார்வைகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு அழுத்தம், மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை வார்த்தை கொடுத்தாங்கன்னா அதை காப்பாற்றணும். அது அரசு வந்து அதை கண்டிப்பாக கடைபிடிக்கணும்னு சொல்லுவோம். இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க சந்திக்க நேரிடும்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பக பொது ஜனம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரொம்ப கவனமாக நடக்கக்கூடிய காலம். எந்த ஒரு வார்த்தையும் நம்பி நம்ம கொஞ்சம் நிதானமாக இருக்கக்கூடாது. என் உழைப்பு தான் எனக்கு ஒரு சாப்பாடுன்னு சொல்லுவோம். இப்போ என்னோட உழைப்பை நம்பிமே மட்டுமே வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இழப்புனால கிடைக்கக்கூடிய பணமோ இல்லைன்னா ஒரு எதனால் கிடைக்கக்கூடிய வருமானமோ எனக்கு வரும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து யாரையுமே நம்பாமல் யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த பொருளை இந்த வருஷ புத்தாண்டு அப்படிங்கிறது சொல்லலாம்.
இந்த புத்தாண்டுல படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி எப்படி மேம் இருக்கும்?
கல்வி வந்து நல்லாயிருக்கும். இந்த தடவை எல்லாருமே கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டுங்கிறது நல்லாயிருக்கும். புதுவித முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். கல்விக்கு வந்து நிறைய அரசு ஆதாயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு வந்து அது பாக்கியமாகவே நடக்கும்னு சொல்லலாம். இந்த மெடிசன் சம்மந்தப்பட்டவங்க, ரிசர்ச் ஓரியன்டாக படிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷ புத்தாண்டு ஒரு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். சிலர் ரொம்ப வருஷமாக படிக்காமல் இருந்துட்டு வெயிட் பண்ணி ரிசல்ட்காக இந்த சிஏ படிக்கிறவங்க, பிஹெச்டி படிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான நாலைந்து வருடமாக ரொம்ப ஒரு அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஒரு பட்டமும் வாங்கக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இப்போது கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது.
தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு எப்படி மேம் இருக்கு?
புதியதாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா அவங்க வந்து எதை செய்யணும்னு தெரியாமையே செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்னு இருக்கும். எனக்கு ஆப்போசிட்ல என் ஃப்ரெண்டு செஞ்சான் செய்தார்கள், அதை நானும் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அதை கொஞ்சம் மாற்றிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சில கிரகங்கள் அப்படிங்கிறது சேர்க்கை பார்வை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் தொழில் தொடங்கணும் அப்படின்னா அவங்களுடைய லக்னத்திற்கு சில கிரக அமைப்புகள் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியது நல்லா இருக்கணும். இந்த வருஷ பரப்பை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்வதில் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். படிப்படியாக முன்னேற்றம் இவங்க செய்யக்கூடிய தொழில்களில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஒரு அழுத்தத்தை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். கவர்மெண்ட் டையப்போடு செய்யக்கூடிய தொழில்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்க தொடர்ந்து செய்யலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் அவங்களுக்கு டாக்குமெண்ட் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வரும். அதை மாத்திரம் கரெக்டாக அவங்க செக் பண்ணிட்டு பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை திருப்பி செய்யக்கூடிய ஒரு தன்மை இவர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம்.
இவ்வளோ நேரம் நம்ம பொது பலன்கள்லாம் பார்த்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆண்டுடைய பலன் எப்படி மேம் இருக்கு?
இந்த மேஷ லக்னம் எல்லாருக்குமே தெரிந்த லக்னம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். கடந்த ஒரு வருஷமாக எட்டு மாசமாகவே அவங்களுக்கு வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. அதை இவங்க கொஞ்சம் தவிர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாற்றி வேலை செய்யக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கும். கல்விக்காக சில ஜாதகங்கள் வந்து இடமாற்றம், வெளியூர் வெளிநாட்டு கல்வி அப்படிங்கிறது இந்த மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இல்லைன்னா அக்ஷய ராசியாக செல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடமாக இருக்குது. பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. என்ன தொழில் பண்ண போறோம், அது எத்தனை நாளைக்கு நீடிக்கும், ஏன்னா தொழில் அழுத்தம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஃபேமிலி பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல, இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இதில் அதிகமாக பண்ண வேண்டாம். ஓவரால் உங்களை தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் இவங்களுக்கு, மேஷ லக்னக்காரங்களுக்கு.
ரிஷப லக்னக்காரங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
ரிஷப லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போதைக்கு உங்களுக்கு வருமான லாபம் அப்படிங்கிறதுல ஓடின்னு இருக்கீங்க. ஆல்ரெடி இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை, கடன் அழுத்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த ரிஷப லக்னக்காரங்க ஒரு மூன்று மாதம் கழித்து மே மாதம் முதல்ல புதிய முயற்சிகள் ஏதாட்டி பண்ணாங்கன்னா கொஞ்சம் கவனமாக பண்ணணும்னு சொல்லிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வேண்டாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதையும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கவனித்து செய்வது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். சிலருக்கு இந்த இரண்டாம் திருமண வாழ்க்கை வெயிட் பண்றவங்களுக்கு இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு அது ஏதுவா இருக்கும். சிலருக்கு இந்த வெளிநாட்டு கல்வி அப்படிங்கிறது கை கொடுக்கும். சிலர் இந்த வெளிநாட்டு வருமானம் அப்படிங்கிறது போய் வேலை பார்த்துருப்பாங்க, ஆனால் அதுல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது வெளிநாட்டு யோகத்தை அதிகமாக எதிர்பாருங்க. செய்யக்கூடிய வேலைகள் வந்து காலம்பர ஆரம்பித்து செய்ய ஈவினிங் செய்யக்கூடியது. ஏன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் நீங்கள் செய்யறதா இருந்தால் செய்யலாம். இந்த மிதுன லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் உங்களுக்கு வந்து நல்ல நிலையில இருக்குது. வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலை நிகழ்வுகள் நீங்க எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல கண்டிப்பாக இருக்குது. பொருளாதாரத்திற்காக ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. வருமானம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். ஒரு ஆறு மாசம் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிறது சொல்லலாம். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக ஒரு செயலை செய்வது நன்றாகவே இருக்கும். வார்த்தைகள் யாருக்குமே கொடுக்க வேண்டாம். கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த மிதுன லக்னத்திற்கும். சற்று சிந்தித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது இந்த மிதுன லக்னத்திற்கு சிறப்பாகவே இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மெடிசன் சம்பந்தப்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய கல்விகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய கல்விகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். தாராளமாக படிக்கலாம். ஆனா எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் கவனமாக தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் உங்களுக்கு.
கடகராசிக்கு மேம்?
கடக லக்னம். கடக லக்னம் வந்து கடகராசிக்கு இந்த புத்தாண்டு வாழ்வு எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு இந்த கடக லக்னம் எப்போதுமே ஒரு முடிவை வந்து ஒண்ணு போல எடுக்க மாட்டாங்க. உடனே உடனே மாத்தி எடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நிறைய விரய செலவுகள் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக சேர்த்து வைக்கணும். அது மாதிரி கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும். ஒருத்தவங்க பணம் கையிலேருந்து கொடுத்தாங்கன்னா அது திருப்பி கிடைக்க முடியாத ஒரு தன்மையாகத்தான் இந்த கடக லக்னம் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதை தொடர்ந்து பண்ணலாம். அதே மாதிரி கடக லக்னத்திற்கு தந்தையினால ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது அங்கே குறிகாட்டும். அப்பா சொத்து எழுதி வாங்கக்கூடிய காலமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நிறுத்தி நிதானமாகவே எழுதி வாங்குங்க. அது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதாவது பூர்வீக லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. தாய் வழி தந்தை வழி உறவுகள் அப்படிங்கிறது ஒரு சிறு ஆதாயம் கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு மேம்?
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா சிம்ம லக்னத்திற்கு உங்களுக்கு மிக சிறப்பான வருடம். தந்தையின் மூலமான ஆதாயம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிம்ம லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த வெளிநாட்டு, அதாவது தான் வேலை பார்க்கறதுலேருந்து ஒரு உயர் பதவி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் அதற்காக முயற்சி பண்ணலாம், உங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் சென்று வேலை பார்ப்பது மிக சிறந்த பலனாக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். புதிய முயற்சிகள் இப்போது எதுவுமே ஆரம்பிக்க வேண்டாம். வீடு வாங்குவதாக இருந்ததுன்னா பழைய வீடு வாங்குறது, இல்லைன்னா கட்டின வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கலாம், உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்குது. ஆனால் கல்வியை மாற்றி மாற்றி படிக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னக்கார குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். முதல்ல ஒரு படிப்பு சேர்ந்துட்டு அதை மாற்றிட்டு வேற ஒரு அமைப்புக்காக சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. சற்று கவனமாக இவங்க படிப்பில் மாத்திரம் இருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எப்படி அமையும் அப்படின்றத சொன்னீங்க. ஸோ இதே போல இந்த புத்தாண்டு மக்களுக்கும் நல்லதை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.